Raktha Ganapathy மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வீட்டில் வந்து தெய்வம் வசியம், குலதெய்வ வசியம் இதெல்லாம் இல்லைன்னு நிறைய பேருக்கு பார்த்தோன்னா நிறைய கஷ்டப்படுறாங்க. இல்லைன்னா போயிட்டு எங்கன்னா நிறைய மந்திராதிங்கோ சாமியாருக்கிட்ட பார்த்தோன்னா நிறைய செலவு பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து பார்த்தோன்னா தாந்திரீக பொருளை வச்சு நம்ம எப்படி தெய்வத்தை வீட்டுள்ள வர வைக்கிறதுன்றது ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு பரிகாரம். தாந்திரிகம், மந்திரமும் இல்லை தந்திரமும் இல்லை. இதுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் வந்து தாந்திரீகத்தில் வந்து ஈஸியாக பொருளை வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம பரிகாரம் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இது கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டில் வந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நாட்டு மருந்துகளில் போயிட்டு பச்சை கற்பூரம்னு கேளுங்க. அந்த பச்சை கற்பூரம் சாதாரண கற்பூரம் பார்த்தீங்கன்னா அது கிடையாது, பச்சை கற்பூரம். ஏன்னா சாதாரண கற்பூரத்துக்கு எப்படியாப்பட்ட தெய்வங்களும் வசியாவாங்க. ஆனால் பச்சை கற்பூரத்துக்கு எப்படியாப்பட்ட தெய்வங்களும் வசியம் மோகன ஆகாசனம் ஆகுவாங்க. அவ்வளோ பெரிய பவர் இருக்கும் அந்த பச்சை கற்பூரம். யார் ஒரு வீட்டில் வந்து பார்த்தோன்னா பூஜை அறையில் வந்து பார்த்தோன்னா ஒரு சின்னதாக ஒரு செம்பு இல்லை பித்தளை இதில் ஏதாவது ஒரு கிண்ணத்துல கூட சாதாரண கிண்ணத்துல கூட என்ன பண்ணுறீங்கன்னா பச்சை கற்பூரத்தை போட்டு நீங்கள் அதில் வச்சிருங்க. வச்சுட்டு அது பக்கத்தில் வந்து உப்பு வச்சிருங்க. இந்த ரெண்டு வச்சு விட்டு நீங்கள் வந்து அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு இதில் வந்து மஞ்சள் அதுவும் வச்சிருங்க. இதை வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா அந்த வீட்டில் தினமும் நீங்கள் பூஜை பண்ணின்னு வந்தீங்கன்னா அந்த வீட்டில் பார்த்தோன்னா எல்லா தேவதையும் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அவ்வளோ அந்த பச்சை கற்பூருக்கும் எல்லா தெய்வங்களும் வாசனைக்கு அப்படியே இழுத்துன்னு வரும். அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோன்னா நிறைய கெட்ட சக்தி இருக்குது. அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னுமே பண்ண முடியலன்னா அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு சுத்தமான தண்ணி எடுத்துங்க. ஏதாவது ஒன்று நீங்கள் என்ன பண்ணுன்னா அப்போல்லாம் வந்து 7 கிணறு தண்ணி அந்த மாதிரி இருக்கும். இப்போ 7 கிணத்து தண்ணி கிடையாது. ஏதாவது 3 வகை தண்ணி எடுத்துங்க. அந்த 3 வகை தண்ணியில் எடுத்து நீங்கள் பசும் கோமியம் ரவை போட்டு இந்த பச்சை கற்பூரம் ரவை மஞ்சள் போட்டு வீட்டை தொடச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த வீடு அவ்வளோ அற்புதமும் அப்படியே கம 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 கமன்னு இருக்கும். அதில் கூட ஜவ்வாது கூட போகிறதா போட்டுக்கலாம். போட்டு இதை தொடச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் துர்சக்தி எல்லாமே வெளியே போயிடும். அதே மாதிரி பார்த்தோன்னா அந்த வீட்டில் வாசனை திரவங்களோடு அப்படியே சாந்தம் இருந்தால் எல்லா தெய்வமும் வீட்டுக்குள்ள வரும். எல்லா தெய்வம் வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த வீட்டில் குடும்ப ஒற்றுமை வரும், மக்கள் அப்படியே பார்த்தா பிள்ளைகள் ஒற்றுமை வரும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதுவும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தினமும் நீங்கள் வந்து போனால் பர்ஸில் இருக்குது பாருங்கள், ஒரு கவரில் போட்டு பர்ஸில் இது கூட வந்து பார்த்தோன்னா அருகுமில்லும் பச்சை கற்பூரம் ஒரு பர்ஸில் போட்டு பாக்கெட்டில் போயிட்டு நீங்கள் எடுத்துன்னு போகிற காரியம் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் போகிறங்க, இது நடக்கணும் இது செய்யணும்னு நினச்சி நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு பாக்கெட்டில் வச்சுட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக நம்ம நிறைத்த காரியம் நிறைவேறும். ஏன்னா பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா பச்சை கற்பூரத்தில் வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வந்து பார்த்தோன்னா மாந்திரிவாதம் மூலிகை அரைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோன்னா எல்லாமே இந்த குடுவை கட்டத்துலேருந்து எல்லாத்துக்கும் பார்த்தோன்னா பச்சை கற்பூரம் தான் போடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அடிக்கடிக்கு நீங்கள் வந்து இந்த கடகால் போடுறவங்க எல்லாம் இந்த மாதிரி பண்ணும்போது கடகால் போடுறது இல்லை குழி நோண்டும் போது வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் செடி வைக்கிற இந்த மாதிரி இடத்துல இல்லை வீட்டை சுற்றி 4 மூலை கூட ஒரு எலுமிச்சை மலமும் ஒரு பச்சை கற்பூரம் போட்டு எலுமிச்சை மலமா நாளும் பச்சை கற்பூரம் போட்டு மஞ்சள் குங்குமம் விபூதி இதெல்லாம் போட்டு நாலா மூலையும் வச்சு மூடிட்டு வந்துட்டிங்கன்னா அந்த வீட்டில் என்ன பண்ணா வெறும் நாலா மூலையும் பார்த்தோன்னா வீடு கம்ம கம்ம கம்முன்னு இருக்கும். அதே மாதிரி அந்த வீட்டில் எப்படியாப்பட்ட கெட்ட சக்தி உள்ளே வராது, பூரா வெளியே போயிடும். வீட்டுள்ள இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் வெளியே போயிட்டு வெளியே இருக்கிற நல்ல சக்தியெல்லாம் உள்ளே வந்துடும். பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. அதே மாதிரி பச்சை கற்பூரம் யார் ஒருவர் வந்து பார்த்தோன்னா இந்த தெய்வங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா பச்சை கற்பூரத்தில் வந்து நம்ம தெய்வத்துக்கே கொஞ்சமாக தண்ணி வைக்கிறீங்களா, அதில் ஒரு சிட்டிக்கு நிமிட்டி போட்டுருங்க பாருங்க. அந்த தெய்வங்கள் வந்து அந்த பச்சை கற்பூரம் தண்ணி குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஏக்கத்தோட வருவாங்க. ஏன்னா நான் பூஜை அறையில் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறேன், கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி பச்சை கற்பூரம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா எந்த நேரமும் பூஜை அறையில் எங்கேயாவது கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச வரையும் அங்கங்கே வச்சுங்க. அதே மாதிரி பச்சை கற்பூரத்தை ஒரு சிறிது, ரொம்ப இல்லை, வாரத்துக்கு ஒரு முறை பச்சை கற்பூரத்தை நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு மஞ்சள் போட்டு ஒரு வேப்பில்ல அருகம்பில்ல போட்டு குளிச்சுட்டு வந்தாங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற கெட்ட சக்தி அத்தனையும் போயிடும். அதே மாதிரி இந்த தீட்டு தொடுக்கு எல்லாமே நம்மளை விட்டு வெளியே போயிடும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம உடம்புல இருக்கும், நல்ல நல்ல எண்ணங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துடும், நம்ம உடம்புக்கும் வந்துடும், கெட்ட எண்ணங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடும். இதை வந்து நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை இதை குளிச்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், ஒரு தூய்மையான இருக்கும். ஏன்னா எப்படி நம்ம விக்கிரகங்களை தூய்மைப்படுத்தி கழின்னு வரமோ அப்போ விக்கிரகங்களில் பவர் வருதோ அதே மாதிரி நம்ம தூய்மையாக இருக்கணும். நம்ம உடம்புல கெட்ட எண்ணங்கள்லாம் போகணுன்னா நாமளும் ரவ ரவ போட்டுட்டு வந்தாங்கன்னா அப்போது என்ன பண்ணணும்னா அந்த தெய்வ ஆற்றலுடைய சக்தி நம்ம உடம்புக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். அப்போதான் வந்து உங்களுக்கு நம்ம தெய்வ அருள் அதிகமாக கிடைக்கும், பிரபஞ்ச சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பச்சை கற்பூரத்தை வந்து அடிக்கடிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பர்ஸில், வீட்டில், தொழில் செய்கிற இடத்துல கூட நீங்கள் ஒரு என்ன பண்ணுங்க, ஒரு கெல்லால வந்து என்ன பண்ணுங்கன்னா அது கூட வந்து கெல்லால பச்சை கரும்புரம், கிராம்பு, ஏலக்காய் இதை வந்து அது கூட வச்சு போட்டு இதில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் வசி உண்டாகும். அதே மாதிரி இது கூட வந்து வேறு இப்போ வந்து பார்த்தோன்னா இதே பச்சை கற்பூரத்தில் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த லட்சுமிக்கு சம்மந்தப்பட்ட வேருங்கள்லாம் நீங்கள் எத்தனையோ வேறு இருக்குது. லட்சுமி சம்மந்தப்பட்ட இது என்ன துளசி இருக்குது, அந்த துளசி வேரை கூட நீங்கள் எடுத்துன்னு வந்து அது கூட வச்சு அந்த பச்சை கற்பூரம் வச்சு ஒரு இதில் வச்சு துணியில் பட்டு துணியில் சுற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பீரோவில் என்ன பண்ணுங்க, நீங்கள் பச்சை கற்பூரம் ரவை வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு பட்டு துணியில் கட்டிருங்க. பட்டு துணியில் கட்டி அது கூட ஒரு ஜவ்வாது கொஞ்சமாக ரவை போட்டு இது பண்ணிட்டு நீங்கள் உள்ளே வச்சு விட்ருங்க. பீரோவில் வச்சிங்கன்னா அந்த பணம் வசியும் உண்டாகும். ஏன்னா பச்சை கற்பூரத்தில் வந்து பணம் வசி சக்தி அதிகரிக்கும். அதனால அது உள்ளே வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் பணத்தோடு சேரும். அதே மாதிரி பணம் நம்மளை விட்டு வெளியே போகாது. அந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக பண்ணீங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் பச்சை கற்பூரம் வைக்க வைக்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம், ஜெயிச்சு கொண்டே போகலாம். ஏன்னா பச்சை கற்பூரம் தெய்வத்துக்கு சம்மந்தப்பட்டது. அனைத்து தெய்வங்கள் தேவதைகள் எல்லாமே நமக்கு வசியாகும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.